மூணு crime thriller படங்கள், அதுவும் தமிழ் டப்பிங்லேயே வர இருக்குதுப்பா. அது இல்லாமல் ட்விஸ்டெல்லாம் தூக்கலாக இருந்தால் தான் நான் பார்ப்பேன் அப்படின்னா தாராளமாக இந்த படங்களை ட்ரை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் படம் officer on duty. டெரராக இருக்கிற போலீஸ் நகை காணாம போன கேஸை விசாரிக்கிற அப்படி அது இவர் எங்கே கொண்டு போய் விடுது, இன்னும் பல விஷயங்களை இவர் தெரிஞ்சுக்கிறது தான் படமே. லைட்டாக நான் மகானல்ல வேட்டாடு அதெல்லாம் கண்ணு முன்னாடி வந்துட்டு போகும், நல்லா இருக்கும் படம். ரெண்டாவது படம் லெவன். இதில் ஆல்ரெடி விசாரிச்சுட்டு இருந்த போலீஸ், எப்பா இந்த கேஸை அவரால் முடிக்க முடியல, நீ தான் முடிச்சாகணும், இந்த கேஸை சீக்கிரமாக முடிச்சு கொடு அப்படின்னு ஹீரோ கிட்ட போய் இந்த கேஸை கொடுக்க, அதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்கிறாருங்கிறது தான் படமே. மொதல் நாற்பது நிமிஷம் இந்த லவ் ஏரியா, பில்டப் ஏரியா இந்த விஷயங்களை நோக்கி போகும். அது வரைக்கும் பெருசாக உள்ள கனெக்ட் ஆகாது. அதுக்கப்புறமா இந்த கேஸை கையில் எடுத்ததுக்கு அப்புறமா இன்ட்ரெஸ்டிங்காக போகும். முக்கியமாக ஃப்ளாஷ்பேக் ஏரியா வந்ததுக்கப்புறம் பல விஷயங்கள் பிடிக்க ஆரம்பிச்சிடும். தாராளமாக இந்த படத்தையும் ட்ரை பண்ணுங்க. மூணாவது படம் தொடரும், மோகன்லாலோட படம். இதுல அவருக்கு கார் மேல அவ்வளோ பாசம். அப்பேற்பட்ட கார் மேல போலீஸ்காரங்க கையை வைக்க இப்போ போலீஸ்காரங்களுக்கும் மோகன்லாலுக்கும் முட்டிக்குது. அதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குதுங்கிறது தான் படமே. லைட்டாக கிரைம் த்ரில்லர் ஏரியாக்குள்ள தான் போவோம், அப்படியே மாஸ் ஏரியாக்குள்ள மாறி விட்டுறோம். அண்ட் மூணு படங்களையும் பார்த்தவங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிச்சதுங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.